உண்மையா சொல்லணும்னா, ஒரு காலம் இருக்குது, நான் இரவுல ஒரு மணி, இரண்டு மணி வரை தூங்கவே இல்ல. யூடியூப், இன்ஸ்டாகிராம், சீரிஸ், ரீல்ஸ், காலையிலே ஃபஜ்ர். ஒழுங்கா தூங்காம இருக்கேங்கிட்டே சாத்தியமே இல்ல. அப்பதான் ஒரு நாள் என் தந்தை சொன்னார், நீ ஒரு நாள் அதோ பத்து மணி முப்பதுக்கு தூங்கி பாரு, ஃபஜ்ர் எவ்வளவு எளிமையா இருக்குன்னு தெரிய வரும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும் தெரியுமா? ஒரு நாள் அப்பவே நான் எதுவுமே செய்யாம மொபைல சைலண்ட வச்சு இஷா தொழுகைக்கு பிறகு துவா சொல்லி நேரத்துல தூங்கினேன். பத்து மணி முப்பது. அடுத்த நாள் காலை அலாரம் அடிக்கவே இல்லைல. ஆனா என் கண் தான் நிமிஷத்துல தான் தூக்கத்திலிருந்து எழுந்தது. ஃபஜ்ர் நேரம். வா, அது என்ன ஒரு பச்சை பசுமை மாதிரி அமைதி. அந்த நாளே நான் முழு சக்தியோடு இருந்தேன். அந்த நாளிலிருந்தே நான் ஒரு விஷயம் புரிந்துகிட்டேன். நம் நபிகள் நாயகம் ஸல் ஏன் இஷாவுக்கு பிறகு தூங்க சொல்லார்னு. ஃபஜ்ர் அதுக்கான தயாரிப்பே இரவில ஆரம்பிக்கணும். தூக்கம் என்பது ஒரு வரம். அதை நேரமா வைத்தா தான் வாழ்க்கை நேரமா போகும். நான் இப்போ ஒவ்வொரு நாளும் இரவில் பத்து மணி முப்பதுக்கு தூங்க முயற்சி செய்றேன். அது சும்மா ஒரு பழக்கம் இல்ல, அது என் மன அமைதிக்கான மருந்து. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க நண்பர்களே. ஒரு நாள் விரைவா தூங்கினா, ஒரு நாள் ஃபஜ்ர் நேரத்துல எழுந்தா, அந்த சுகம் உலகத்துல யாரும் தர முடியாது. இது நபி வழி, இது நம் நலம். இன்னும் இரவு பத்து மணி முப்பதுக்கு தூங்குவோம், நாளை நேரத்தில் எழுவோம். நம்ம தூக்கம் சுட தெய்வீமா இருக்க வேண்டும்.